இந்த திருவாரூர் கோவில் பெருமையை பற்றி பேசுகிறது மட்டும் இல்லை, திருவாரூர் கோயிலில் கொண்டின்னு ஒரு அருமையான ரொம்ப உயிருக்கு உயிராக தியாகராஜ சுவாமியை நேசித்த ஒரு பக்தர், அந்த பக்தியை பற்றி சொல்லணும். அது வந்து சிலோனில் கல்வெட்டெல்லாம் இருந்து கண்டுபிடிச்சி தொல்பொருள் ஆராய்ச்சி அது இதில் கண்டுபிடிச்சின்னு சொல்லியிருக்கா. அந்த கொண்டிங்கிறவன் என்ன பண்ணுவா, ஒன்றும் இல்லை, டெய்லி தியாகராஜா கோயிலே இருப்பாள். தியாகராஜா கோயில் திறந்துட்டுலேருந்து மூடுற வரைக்கும் இருந்து அதுக்கு சுவாமிக்கு பூ கட்டி கொடுத்து சுவாமிக்கு என்னென்ன பணிவிடைகள் குருக்களுக்கு அவளுக்கு சிவாச்சாரியாளுக்கு உதவி பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இப்படியே பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் கொஞ்ச நாளில் அப்படியே யாரோ பிடிக்காத மாதிரி சில பேர் அவளை பற்றி துஷ்பிரயோகம் பண்ணி அவளை கோயிலை விட்டே போனாப்புல சொல்லி ராஜாட்ட ஏற்பாடு பண்ணி விட்டுட்டா. ராஜா இதை கேட்டு கோயிலுக்கு நீ வரக்கூடாது, வீட்டிலேயே சிறை காவல் வைன்னு வீட்டிலேயே காவல் வச்சு கோயில் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி வீட்டை பூட்டி காவல் போட்டுட்டார். இப்படி இருக்கிறச்சே அப்படியே நடந்தது. நாளடைவில் திருவாரூர் கோயிலில் தேர் திருவிழா வருது. தேர் திருவிழா வந்து தேரெல்லாம் அங்கே சுவாமி மேலே ஏறிட்டார். அவர் வீட்டிலேயே நின்றுட்டு அழுதுன்னு இருக்கா, தியாகேசா இப்போ தேர் திருவிழா நடக்குமே, இன்றைக்கி உன்னை பார்க்க முடியலையேன்னு. தியாகராஜாவோட தேர் எல்லாம் ரெடி ஆகிடுது. ராஜா வந்து பச்சை கொடி காட்டி தேரை இழுக்கட்டும்னு சொல்கிறார். ஆரூரா தியாகேசான்னு எல்லாரும் உற்சாகமாக இழுக்கிறா.
சும்மா இருக்க?
இழுக்க பண்ணும்போது தேர் நகர மாட்டேங்கிறது.
ஏன் பிரசன்ட் மெசேஜ் இன்னும் போடல?
ரொம்ப அப்படியே தேர் நகரலையேன்னு ராஜாவுக்கு ரொம்ப கவலையாக போயிடுச்சு. யானைகளை கட்டி இழுத்து பார்க்குறான், எதுக்குமே நகரல தேர். உடனே ஒரு வயசான கிழவர் ரூபத்தில் சிவபெருமான் வந்து அந்த இடத்துல நீ வந்து கொண்டியை முதல்ல வந்து பார்க்க சொல்லு, கொண்டி வந்து வடத்தை பிடிச்சாலே தேர் நகரும்னு சொல்லிடுறா. உடனே தியாகராஜா ஆள் படைகளோட போய் அனுப்பிச்சு கொண்டியை அவளை கொண்டி பக்தையை அழைச்சின்னு வந்து தியாகராஜா முன்ன வந்தோடனே அப்போ சபதம் ஏற்கிறாராம், உனக்கு டான்ஸ் ஆடி உன்னோட இடத்துலையே தான் என்னோட உயிரை தியாகம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறா.
ஹலோ, வணக்கம் சார்.
ஆரம்பிச்சோன்னே சொல்லிட்டு இப்போ இழுங்க தேருன்னு வடத்தை பிடிச்சோன்னே தேர் நகர ஆரம்பிச்சிருது. அப்பேற்பட்ட அருமையான பக்தை கொண்டியோட அவர் சுவாமியாகவே அவர் தியாகராஜாவோட பாவிச்சுட்டு இருக்கா.
பத்து மணிக்கு பத்து மணிக்கு வர சொல்லுங்க.
அப்பேற்பட்ட கொண்டி வரலாறையும் நம்ம சொல்லணும்னு நினச்சேன்.
நான் உங்கள் நம்பர் அனுப்புகிறேன்,
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். தவறுகள் கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாவது இருக்கலாம், மன்னிச்சுக்கணும்.
நம்பர் அனுப்புகிறேன்.
ஆரூரா தியாகேசா கொண்டி அப்பேற்பட்ட மகாசக்தி வாய்ந்த ஒரு பக்தை. தேரையும் ஓடாத தேரையும் ஓட வச்சா.
அதான் அதான்
அவருக்காக தேர் நகராமல் இருந்ததுன்னா தியாகராஜா அந்த குண்டிட்ட எவ்வளோ பிரியமாக இருந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
நம்பர் அனுப்புகிறேன், கொஞ்சம் பேசுங்க.
நன்றி. Ramaswamy kumbakonam.